சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது தைத்திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 2 வெள்ளிக்கிழமை 7ஆம் தேய்பிறை நண்பகல் 1 மணி வரை, சுவாதி விண்மீன் அதிகாலை 3 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 639வது திருக்குறள். பழுது என்னும் மந்திரியின் பக்கத்துள் திபோர் 70 கோடியுறும். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. பொறிவாய் நாகனையானொடு பூமிசை மேயவனும் நெறியார் நீள்கழல் மேன்முடி காண்பரிதாயவனே செறிவார் மாமதில் சூழ்திருவான்மியூருரையும் அறிவே உன்னை கல்லால் அடையாதெனதாதரவே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நெருப்புருவத் திருமேனி வெண்ணீற்றானே நினைப்பார்தம் நெஞ்சானை நிறைவானானே தருக்கழிய முயலகன் மேல் தாழ் வைத்தானே சலந்தரனைத் தடிந்தோனை தக்கோ சிந்தை விருப்பவனே விதியானை பெண்ணீற்றானே விளங்கொழியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும் கருத்தவனை கஞ்ச நூறாண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. காரைக்கால் அம்மையார், திருக்குறிப்பு தொண்டர், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், கிருபானந்த வாரியார், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திருக்கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. வில்லிமையால் விரலரக்கன் உயிர் செற்றவனும் வேத முதலோன் இல்லையுளதின்றிகளி நேடையெறி ஆகி உயர்கின்ற பரனோர் எல்லையில் வரைத்த கடல் வட்டமும் இறைஞ்சி நிறை வாசமுருவ கொல்லையில் இருங்குறவர் தம்மையிர் உளத்தி வளர் கோகரணமே. சிவஞான போதம். அவனவளதீனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். அதீனப்பணுவல் தீபம் 79. மிகுத்திடுமுனம் இல்படுதளல் அவிப்பான் விடுபவன் களங்கள் நீர் தெளி நீர் வகுத்திடானது போல் காடிசோரேனும் வசித்தவன் புசித்திடல் தகுமால் நுக நகத்தவர் மனை தோறும் உழன்றனக்கடிசில் நல்கிடு என்றொருவன் வெட்டுணலால் அகத்துரு வசியும் போக்கி மற்றது கொடு அதிகம் என்பயன் அடிவானோ. அந்தாதி. கோமான் துறவோர் தமக்கென்றும் கோதே புரியும் கொடுமையினால் ஏமாப்புரு சிற்றினத்தோடு எளியேன் சேர்துயர்தனை அழிப்பாய் ஆமாறெறிந்து பலபிறப்பில் ஆற்றும் நற்பேரதன் வழியே பூமாலைகளால் புனைந்துன்னை போற்றும் பேறு பெற்றுளனே என ஓதித் துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.